கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். பிரியமானவர்களே, மாதந்தோறும் கர்த்தருடைய கிருபையில நமது ஊழியத்தின் மூலமாக சுவிசேஷம் அறிவிக்கப்படாத கிராமங்களுக்குள்ள சென்று கிராம ஊழியங்களை செய்து வருகிறோம். அந்த கிராம ஊழியங்களுக்காக ஒவ்வொரு மாதமும் ஒரு 25,000-லிருந்து 30,000 ரூபாய் நாம் பணம் செலவழிக்கிறோம். ஒருவேளை நீங்கள் விரும்பினால் இந்த கிராம ஊழியத்தில் எங்களோடு கூட இணைந்து செயல்படலாம். உங்களால் முடிந்த காணிக்கைகளை கொடுத்து இந்த ஊழியத்தை தாங்கி நடத்தலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், தானியேலின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் ராஜாவே, நான் சொல்லும் ஆலோசனையை நீர் அங்கீகரித்து கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இரங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும். அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம் என்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியிலே நாம் அநேக வருடங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஜனங்கள் உண்டு. பொதுவாக மரணம் என்று சொன்னால் அநேகருடைய இருதயம் கலங்கி விடுகிறது. எங்கே நாம் மரித்து விடுவோமோ என்கிற பயம் அநேகருக்குள் இருக்கிறது. 35 வயதிலிருந்து 45 வயதுக்குள் வரும் பொழுது பலருடைய சரீரத்தில் ஏற்படுகிற பலவீனங்கள் அல்லது இந்த உலகத்தில் நாம் பார்க்கிற சில நிகழ்வுகள் அநேகரை பாதிக்கிறதினால் இனம் புரியாத பயம் ஜனங்களுக்குள்ள காணப்படுகிறது. கடந்த நாட்களிலே நான் மெடிக்கலுக்கு ஒரு மாத்திரை வாங்க சென்றிருந்தேன். அப்பொழுது ஒரு 38 வயது மதிக்கத்தக்க தம்பி அந்த மெடிக்கல்ல கேட்டாங்க, எனக்கு ராத்திரியெல்லாம் தூக்கம் வர மாட்டேங்கி, சுகர் அதிகமாக இருக்கு, மாத்திரை தாங்க அப்படின்னு சொல்லி 2 GB மாத்திரை அவர் கேட்காராம். எனக்கு அந்த 2 GBனா என்னன்னு தெரியல. அப்போ அதுக்கு பிறகுதான் நான் கேள்விப்பட்டேன், 1 GB மாத்திரை போடுவாங்க, பிளெயின் மாத்திரை போடுவாங்க, 500 போடுறவங்க இருக்காங்க, 2 GBலாம் போடுறாங்க. அந்த மெடிக்கல்ல மாத்திரை கொடுக்குற அந்த சகோதரி சொல்றாங்க, நான் உனக்கு 2 GB மாத்திரை தரமாட்டேன், டாக்டருடைய அந்த பிரிஸ்கிரிப்ஷனை காட்டு, அப்பந்தான் தருவேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு கேட்டால் அந்த சகோதரர் சொல்றாரு, எனக்கு ராத்திரியெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்கினேன், நான் டாக்டர்கிட்ட செக் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், அவரு தான் எழுதி கொடுத்தாரு, 2 GBங்கிறது ஹையா, அப்போ அது டாக்டருடைய சீட்டு இல்லாமல் அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாருங்க, 38 வயதுக்குள்ள அவருக்கு சுகர் அளவு கண்ட்ரோல் இல்லாம போகுது. அதனால அளவுக்கு அதிகமான டோசேஜ் கூட உள்ள மாத்திரையை வாங்குறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்துல அநேகருக்குள் பயம், நம்ம வாழ்ந்திருக்கணும், சீக்கிரமா செத்துறக்கூடாதுன்னு பயம் இருக்கு. அதுக்கு மருந்து மாத்திரையை தேடி ஓடுறாங்க, மருத்துவர்களை தேடி ஓடுறாங்க. நான் போகிறவங்களை போக வேண்டாம்னு சொல்லல, உங்களுக்கு நம்பிக்கை வரும் மட்டும் நீங்க போங்க, தப்பு கிடையாது. ஆனா அதே நேரத்துல தேவனுடைய ஆலோசனை சொல்லுகிறத கவனிச்சு பாருங்க. இங்க நேபுகாத் நேச்சாருங்கிற ஒரு மனுஷனுக்கு ஆமென் தானியேல் மூலமாய் கர்த்தர் சொல்லுகிற நல்ல வார்த்தை என்னன்னா, நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இறங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சொல்லப்படுகிற வார்த்தை கவனித்து பாருங்க. ஐயா, நீ சுகமா வாழ்ந்து இருக்கணுமா, நீடித்த நாட்கள் வாழ்ந்து இருக்கணுமா? அப்ப ரெண்டு காரியத்தை செய். ஒண்ணு, ஏழைகளுக்கு இறங்கு. ஏழைகள், திக்கற்ற பிள்ளைகளுக்கு உன்னால முடிஞ்ச உதவிகளை செய்து அவர்களை ஆதரிக்கணும்னு சொல்றார். ரெண்டாவது, உன்னிடத்தில் காணப்படுகிற பாவத்தையும் அக்கிரமத்தையும் உன்னை விட்டு அகற்று. பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர் குடிகாரனா இருக்காங்க. சுகர் இருக்குன்னு தெரிஞ்சாலும் குடிக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. கடந்த நாட்கள்ல எங்க தெருவில் ஒரு 40-45 வயசுல ஒரு சகோதரர் இறந்து போனார். அப்போ என்னன்னு விசாரிக்கும் பொழுது என் மனைவி சொன்னா, அவருக்கு கொஞ்சம் மஞ்சக்காமலை இருந்துச்சான், கொஞ்சம் வீசிங் இருந்துச்சான், அதனால சுகமாகாம இறந்துட்டாரு. நான் ஒரு வாரம் கழிச்சு கேள்விப்படும் போதுதான் தெரியுது, டெய்லி குடிப்பாராம். குடி குடினா அப்படி குடிப்பாராம். கவனிச்சு பாருங்க, பாவம் ஒரு மனிதனை அழித்து விடுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற நல்ல வார்த்தை என்னன்னா, நீ நீடித்த நாட்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் முதலாவது ஏழைகளுக்கு இறங்கு. உன்னால முடிஞ்ச உதவிகளை ஏழைகள், திக்கற்ற பிள்ளைகள், விதவைகளுக்கு கொடுத்து அவங்கள ஆதரிக்கும். ரெண்டாவது, உன்னிடத்துல காணப்படுகிற பாவத்தையும் அக்கிரமத்தையும் உன்னை விட்டு அகற்று. அதை விட்டுட்டு மனம் திரும்பு. அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு நீடித்த ஆயுசை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு அக்கிரமத்தை வச்சுக்கிட்டே நீங்க அழுது ஜெபிக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை. நீங்க வாழ்ந்திருக்க உங்களிடத்தில் காணப்படுகிற அக்கிரமத்தை அகற்றுங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்தமான காலை பொழுதிலும் தேவ சமூகத்துல வந்து உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கும். உம்முடைய அன்பு கரம் உமது பிள்ளைகளை தாங்கட்டும். உம்முடைய கிருபையின் கரம் உமது பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். உம்முடைய பரிசுத்த முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிருப்பீராக. ஆண்டவரே, உமது இரக்கமானது உமது பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். ஆண்டவரே, உமது பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தி உங்க அன்பை விளங்க பண்ண வேண்டும் ஜெபி. யாரெல்லாம் கண்ணீரோடு அழுது இன்றைக்கு என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். அவர்கள் சுகமாய் வாழ்ந்து இருப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.